முகமது நபியை பற்றிய அவதூறு செய்தியை கண்டித்து கோவையில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. பிரின்ஸ் அரசாங்கம் முகமது நபியை பற்றி அவதூறு செய்தி வெளியிட்டதை கண்டித்து கோவை மாவட்ட ஆல் இந்தியா இமாம்ஸ் கவுன்சில் சார்பில் கோவை ஆத்துப்பாலத்தில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த ஆர்ப்பாட்டத்தில் ஆல் இந்தியா இமாம்ஸ் கவுன்சில் மாநில தலைவர் மௌலவி சம்சுல் இக்பால், மௌலவி அக்பர் அலி, பாப்புலர் ஃப்ரண்ட் மாவட்ட செயலாளர் முஜிபுர் ரஹ்மான் ஆகியோர் கலந்து கொண்டு கண்டன உரையாற்றினர். இதில் ஐம்பதுக்கும் மேற்பட்ட பள்ளிவாசலின் இமாம்கள், உலமாக்கள் கலந்து கொண்டு பிரின்ஸ் அரசுக்கு எதிராக கண்டன கோஷங்களை எழுப்பினர்.
அவமதிக்காதே, அவமதிக்காதே,
அவமதிக்காதே, அவமதிக்காதே,
அண்ணல் நபியை அவமதிக்காதே,
அண்ணல் நபியை அவமதிக்காதே,
விதைக்காதே, விதைக்காதே,
விதைக்காதே, விதைக்காதே,
முஸ்லிம் வெறுப்பை விதைக்காதே,
முஸ்லிம் வெறுப்பை விதைக்காதே,
சிதைக்காதே, சிதைக்காதே,
சிதைக்காதே, சிதைக்காதே,
முஸ்லிம்களின் உணர்வுகளை சிதைக்காதே,
முஸ்லிம்களின் உணர்வுகளை சிதைக்காதே.
எங்கள் நபியை, எங்கள் நபியை,
எங்கள் நபியே, எங்கள் நபியே,
எங்கள் உயிரினும் மேலான உத்தம நபியை,
எங்கள் உயிரினும் மேலான உத்தம நபியே.
பிரான்ஸ் நாட்டின் கயவன் ஒருவன்,
பிரான்ஸ் நாட்டின் கயவன் ஒருவன்
கேலி சித்திரம் வரைந்தானே,
கேலி சித்திரம் வரைந்தானே.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்,
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
இந்த ஈன செயலை செய்து மகிழ்ந்த
இந்த ஈன செயலை செய்து மகிழ்ந்த
கயவனை நாங்கள் கண்டிக்கின்றோம்,
கயவனை நாங்கள் கண்டிக்கின்றோம்.
ஜிந்தாபாத், ஜிந்தாபாத்,
ஜிந்தாபாத், ஜிந்தாபாத்,
இமாம்ஸ் கவுன்சில் ஜிந்தாபாத்,
இமாம் கவுன்சில் ஜிந்தாபாத்.
பிரான்ஸ் அரசே, பிரான்ஸ் அரசே,
பிரான்ஸ் அரசே, பிரான்ஸ் அரசே,
திரும்ப பெறு, திரும்ப பெறு,
திரும்ப பெறு, திரும்ப பெறு.
முகமது நபியை அவமதிக்கும் கருத்தை
முகமது நபியை அவமதிக்கும் கருத்தை
திரும்ப பெறு, திரும்ப பெறு,
திரும்ப பெறு, திரும்ப பெறு.
மன்னிப்பு கேள், மன்னிப்பு கேள்,
மன்னிப்பு கேள், மன்னிப்பு கேள்.
அதிபர் இம்மானுவேல் மெக்ரானே,
அதிபர் இம்மானுவேல் மெக்ரானே,
உடனடியாக மன்னிப்பு கேள்,
உடனடியாக மன்னிப்பு கேள்.
இந்திய அரசே, இந்திய அரசே.